மீன ராசியில் பிறந்தவரா நீங்கள்? உங்களுக்கு ஜென்ம சனி வருது, ரொம்ப கவனமா இருங்க. மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் மீன ராசிக்கு எப்படி இருக்கும் என்று பொது கண்ணோட்டத்தை பற்றி பார்ப்போம். AstroTamil jai vyasa sri வணக்கம். மீன ராசிக்கு ஜென்ம சனி வருது. அஷ்டம சனி மற்றும் ஜென்ம சனிதான் அதிக தீமை செய்யும் என்று ஜோதிடத்தில் சொல்வார்கள். சரி, ஜென்ம சனி என்றால் என்ன என்று பார்ப்போம். ஜோதிடத்தில் ஒரு ராசியில் சனி பகவான் அமர்ந்திருந்தால், அதாவது ராசிக்கு ஒன்றாம் வீட்டில் சனி அமர்ந்து இருப்பதை ஜென்ம சனி என்பார்கள். ஏழரை சனியை விரய சனி, ஜென்ம சனி, பாத சனி என்று மூன்று வகையாக பிரிப்பார்கள். அதிகமாக தொல்லைகள் தரும் சனி என்றால் அது ஜென்ம சனிதான் என்று சொல்வார்கள். இந்த ஜென்ம சனி காலத்தில் சனி தனது மூன்றாம் பார்வையாக மூன்றாம் வீட்டை பார்ப்பதால் சகோதர சகோதரிகள் உறவினர்களுடன் தேவையற்ற பிரச்சனையும் பகையும் வளர்த்துக் கொள்ளக்கூடிய சூழல் உருவாகும். மேலும் சனி ஏழாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்ப்பதால் குடும்பத்தில் பிரச்சனை, வாழ்க்கை துணையுடன் தேவையற்ற பிரச்சனைகள் உண்டாகும். பத்தாம் வீட்டையும் சனி பார்ப்பதால் தொழிலில் பல தொல்லைகளை சந்திக்கும் நிலை வரும். மேலும் சிலருக்கு வேலை இழப்பு, வியாபாரத்தில் நஷ்டம் என்று வரலாம். பல்வேறு வகையில் விரயம் ஏற்படும். சிலருக்கு விபரீத எண்ணங்கள் ஏற்படும். என்றாலும் வாழ்க்கையில் எது உண்மை என்று பல சோதனைக்கு சனி பகவான் பிறகு புரிய வைப்பார். மேலும் இது இரண்டு மற்றும் மூன்றாம் சுற்று எனில் சற்று பிரச்சனை குறைந்து இருக்கும். மேலும் சிலருக்கு பொங்கு சனியாக வந்து பல அதிர்ஷ்டங்களை வாரி வழங்குவார் என்றும் சில ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டுள்ளது. மீன ராசிக்கு இந்த ஜென்ம சனி என்ன செய்யப் போகிறது என்ற பொது கண்ணோட்டத்தை பற்றி பார்ப்போம். உங்களுக்கு ஜென்ம ராசியில் சனி அதிக கவனம் அவசியம். பன்னிரண்டாவது வீட்டில் இருந்த சனியால் வாழ்க்கையில் மந்தநிலை இருந்தது என்றாலும் சமாளிக்கக்கூடியதாகவே இருந்தது. சனி இந்த பெயர்ச்சிக்கு பிறகு ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதால் வாழ்க்கையில் பல வகையான சவால்களை சந்திக்க நேரிடும். குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே சிறிய கருத்து வேறுபாடுகள் அவ்வப்போது தோன்றி மறையும். இந்த பெயர்ச்சியை பொறுத்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், வேகத்தை விட விவேகம் முக்கியம் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளவும். சனி உங்கள் ராசியில் நிலை பெறுவதால் மனதில் குழப்பம் மற்றும் பதற்றம் ஏற்படக்கூடும். குடும்ப உறவுகளில் எதையும் நேரடியாக எடுத்துக்கொள்ளாமல் புரிதலுடன் அணுகுவது சிறந்தது. தொழில் மற்றும் புதிய முயற்சிகளில் கவனம் செலுத்த வேண்டும். உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் நடவடிக்கைகள் அவசியம். பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கலாம். கடந்த கால நிகழ்வுகளை நினைத்து மனதை வருத்திக் கொள்ளாமல் எதிர்காலத்தை நோக்கி முன்னேற வேண்டும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் கணக்கு முறைகளை சரிவர பரிசோதிக்க வேண்டும். ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு காணப்படும். மற்றவர்களின் விஷயங்களில் தலையிட வேண்டாம். யாரிடமும் தனிப்பட்ட விஷயங்களை மற்றவர்களுடன் பகிர்வதை தவிர்க்க வேண்டும். இந்த சோதனைக் கட்டத்தில் தேவையற்ற மற்றும் ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். புதிய திட்டங்களை தள்ளிப்போட வேண்டும். ஏற்கனவே செய்து கொண்டிருக்கும் விஷயத்தில் கவனம் செலுத்தினால் போதுமானதாக இருக்கும். ஜென்ம சனி என்ற போதும் நிதி நிலைமையில் முன்னேற்றம் காணக்கூடும். தொழிலில் எதிர்பார்த்த வளர்ச்சி கிடைக்கும். தந்தையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். வருகிற ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு சற்று பிரச்சனை அளவு குறையும். ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தேழு வரை சற்று நன்றாக இருக்கும் என்று சொல்லலாம். இத்தொழில் மற்றும் நிதியில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் கிடைக்கும்.
ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தேழு முதல் பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தெட்டு வரையிலான சனிப்பெயர்ச்சி சுழற்சியின் கடைசி ஆறு மாதங்கள் சராசரியாக இருக்கும். இந்த காலம் கடுமையான சோதனை காலமாகவும் இருக்காது, அதிர்ஷ்டகரமானதாகவும் இருக்காது. சனி பெயர்ச்சி குறித்து இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். இது கோசார பலன்தான் என்பதை புரிந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.